தேர்தல் வாக்குறுதி 356ஐ உடனடியாக நிறைவேற்றிட வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கம் சார்பில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன்பாக தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கம் சார்பில் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாலை நேர தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கம் சார்பில் நடைபெற்ற தர்ணா போராட்டத்தில் தமிழக அரசை உச்சநீதிமன்ற மேல்முறையீடு வழக்கை கைவிட வேண்டும், நடைமுறையில் இருந்து பறிக்கப்பட்ட செவிலியர் கண்காணிப்பாளர் பணியிடங்களை மீண்டும் உருவாக்க வேண்டும், தேர்தல் வாக்குறுதி 356ஐ உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், MRB தேர்வாணையம் மூலம் பணியமர்த்தப்பட்ட தொகுப்பூதிய செவிலியர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. இதில் 50க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மாவட்ட எங்களோட மாநிலத்தின் மூலம் நாங்கள் வந்து மதுரை மாவட்டத்தில் எங்களோட செயற்குழுல முடிவெடுத்தபடி அரசு வந்து எங்களுக்கு எங்களோட கோரிக்கைகளை வந்து நிறைவேற்ற இல்லை. அது இல்லாமல் வந்து தேர்தல் கால வாக்குறுதி 356ஐ வந்து நாங்கள் வந்து நாங்கள் தேர்தலுக்கு வந்தால் தொகுப்பூதியில் இருக்கிற அனைத்து செவிலியர்களையும் நாங்கள் வந்து நிரந்தரம் பண்றோம் அப்படின்னு அரசு வந்து தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தாங்க. தேர்தல் காலம் நடந்து இப்ப வந்து தேர்தலே முடிய, அவங்க ஆட்சி காலமே முடிய போகுது. இன்னும் 6 மாதங்களே இல்ல காலத்துல எங்களுக்கான எந்த நியாயமும் நீதியும் இன்னும் வரைக்கும் கிடைக்கல. அதுதான் இங்க உண்மையான நிதர்சனமான உண்மை. நிறைய செவிலியர்களை வந்து பயணம் பண்ணிட்டோம், MRB செவிலியர்கள் எல்லாருமே நாங்க பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் எங்க செவிலியர்கள் எங்க MRB மூலமா வந்த 2015 மற்றும் 2019 MRB நடந்தது. அதுல இருந்து வந்த MRB செவிலியர்கள் இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 6,000 to 7,000 பேர் வந்து இன்னும் அப்படியே தான் இருக்காங்க. பணி நிரந்தரம் பெறாம 9-10 வருஷமா வந்து இன்னும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் பல மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், புதுசா திறந்திருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்துக்குமே எங்க செவிலியர்கள் வேலை செஞ்சுட்டு வராங்க. அவங்களுக்கான நியாயத்தை கேட்டு இந்த போராட்டத்தை வந்து நாங்க வந்து மேற்கொள்றோம். எங்களுக்கு அவங்களோட கோரிக்கை சொன்ன அவங்க சொன்ன வாக்குறுதியை மாதிரி 356ஐ நிறைவேற்ற முன்னூற்று முறை கேட்டுக்கொள்கிறோம்.